அதாவது முகம்மது அர்ஷது கோயமுத்தூர் அவர் கேட்குறாரு, திருமதி ஆயிரத்தி ஐநூற்றி ரெண்டு அந்த ஹதீஸில் இணை வைப்பாளர்கள் தரும் அன்பளிப்புகளை ஏற்கக்கூடாது, அது வெறுக்கத்தக்கது என் வெறுக்கத்தக்கது என்று நபிகள் நாயகம் கூறியதாக இருக்கிறது. இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமான ஹதீஸா அப்படின்னு கேட்குறாங்க. திருமதியில் ஆயிரத்தி ஐநூற்றி ரெண்டாவது ஹதீஸ்ன்னு போட்டிருக்கிறாரு. நம்ம ஷாமிலாவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு காட்டுது. அது பல எடிஷன்கள் இருக்குது, நம்பர் வித்தியாசம் வரும். அந்த மாதிரி ஹதீஸ் இருக்குதான்னு கேட்டால் இருக்குது. எப்படி இருக்குதுன்னு கேட்டால், அதாவது இயால் இப்னு ஹிமார் என்கிற ஒரு ஒரு சஹாபி, ஒரு சஹாபின்னா அவர் சஹாபியாக இல்லாமல் இருக்கிறார். அப்போ பிறகு இஸ்லாத்துக்கு வர்றார். அவர் காஃபிராக இருக்கும்போது ரசூல்லாவுக்கு என்ன செஞ்சார்னு கேட்டால், அஹ்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதியந்தர் லஹு நாக்கத்தன், ரசூல்லாவுக்கு ஒரு ஒட்டகத்தையோ ஒரு ஒரு ஹதியாவையோ கொண்டாந்து கொடுக்குறார். அப்போ கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல்லா கேட்டார்கள், அஸ்லம்த, நீ இஸ்லாத்தை ஏற்றுருக்கிறியான்னு கேட்குறாங்க. இயால் இப்னு ஹிமார் என்பவர் வந்து கொடுக்குறாரு, நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கிறியான்னு கேட்குறாரு. காலலா, நான் இஸ்லாத்தை ஏற்கலைங்கிறார். அப்போ ரசூல்லா சொல்லிட்டாங்க, ஃபென்னி நுஹி தன் சபதில் முஷ்ரிக்கீன், முஷ்ரிக்களுடைய இணை கற்பிக்கிறவங்களுடைய அன்பளிப்புகளை பெறுவதை விட்டு நான் தடுக்கப்பட்டிருக்கிறேன், நீ முஸ்லீம் இல்லையில எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டார். பிறகு இஸ்லாத்துக்கு வந்தார். அது ஒரு விஷயம். இயால் இப்னு ஹிமாருங்கிறவரே பிறகு இஸ்லாத்துக்கு வந்தார். இந்த அன்பளிப்பு கொடுக்கும்போது ஒரு முஸ்லீமாக இல்லை அப்படின்னு இந்த ஹதீஸ் சொல்கிறது. இந்த ஹதீஸை வந்து இது சரியான ஹதீஸ் என்று திருமதியும் சொல்கிறாரு. இன்னும் பலரும் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இந்த ஹதீஸ் சனதை வைத்துக்கொண்டு அறிவிப்பாளரை வைத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு கரெக்டான ஹதீஸ் தான் என்று கருத்தில் தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஹதீஸ் வந்து நம்ம நல்ல ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னு கேட்டால், இந்த ஹதீஸ் சரியானதாக இருக்கும் என்று சொன்னால் நம்ம பல விஷயங்களை மாற்ற வேண்டியிருக்கும். இப்போ வந்து ஒரு அரசாங்கத்திலேருந்து ஒரு உதவித்தொகை கொடுக்குறான்னு காஃபிரான அரசாங்கம் தானே, அதை கூட வாங்கக்கூடாது, எதுவுமே வாங்கக்கூடாதுன்னு வந்துடும். அல்லது உங்கள் ஃப்ரெண்டு நண்பர் இருப்பார், அவங்க டீ குடிக்க, நீ காஃபி டீ குடிக்க மாட்டேன். இது ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு வந்து முஸ்லீம் அல்லாத மக்களோடு கலந்து வாழ்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த ஹதீஸ் வந்து ரொம்ப ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது. அதனால் ஆனால் ரசூல்லா சொன்னால் நம்ம ஏற்றாகணும், ரசூல்லா சொன்னார்கள் என்று கரெக்டாக இருந்தால் ஏற்ற ஆகணும். ஆனால் இந்த ஹதீஸ் அப்படி தனியாக வச்சுட்டு இதுக்கு மாற்றமான ஹதீஸ் இருக்கான்னு நம்ம தேடி பார்ப்போம். இவ்வளோதான் இது சம்பந்தமாக இருக்குதா? இணை கற்பிக்கிறவங்களுடைய காபிர்களுடைய அன்பளிப்புகளை பெறுவது சம்பந்தமாக வேறு வேறு ஹதீஸுகள் ஏதாவது வந்திருக்குதா என்று தேடி பார்த்தோம்னு சொன்னால் நிறைய ஹதீஸ்களை நம்ம பார்க்க முடிகிறது. எப்படி பார்க்க முடியுதுன்னு கேட்டால், புகாரில் ரெண்டாயிரத்தி அறநூற்றி பதினாறாவது ஹதீஸில், அதாவது தூமா தூமாங்கிற பகுதியில் சிற்றரசராக உகைதிர் என்பவர் இருந்தார். உகைதிர் தூமாமா உகைதிர் என்பவர் வந்து தூமான்னு ஒரு ஏரியா, அது ஒரு சின்ன சின்ன பகுதி ஆட்சி பண்ணுவாங்கல்ல, அப்படி ஒரு சிற்றரசராக ஒருத்தர் இருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், அவர் முஸ்லீம் இல்லை, அவர் அஹ்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாவுக்கு வந்து அன்பளிப்பை கொடுத்து விட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி புகாரியில் ரெண்டாயிரத்தி அறநூற்றி பதினாறாவது ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து ஃபர்வா பின் நுஃபாசான்னு ஒரு ஆள் இருந்தார்.
அவர் முஸ்லீம் இல்லாத ஒரு ஆள். அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து வெள்ளை கோவேறு கழுதை அன்பளிப்பாக கொடுத்தாரு. அது ரசூல்லா வந்து தன்னுடைய சொந்த யூஸுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. வெள்ளை கோவேறு கழுதையெல்லாம் என்ன செய்வாங்க, ஹுனைன் போருக்கெல்லாம் அந்த கழுதையெல்லாம் போகிறாங்க. அப்போ ஹுனைன் போரில் வந்து ரசூல்லா பயன்படுத்தி தான் வரக்கூடிய அந்த வெள்ளை கோவேறு கழுதை இருக்கு இல்லையா, அந்த கோவேறு கழுதையை கொடுத்தவர் யாருன்னு கேட்டால் ஃபர்வா பின் நுஃபாசாங்கிறவர் கொடுக்குறாரு. இவர் முஸ்லீம் இல்லை. இது முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அதே மாதிரி வந்து ஆயிஷா நாய் அறிவிக்கிற ஒரு செய்தி, முகௌக்கிஸ் என்று ஒரு மன்னர் இருந்தார். இவர் வந்து இஸ்கந்தரியாவுக்கும் எகிப்துக்கும் மிஸ்ருக்கும் ஒரு அதிபராக இருந்தார். முஸ்லீம் அல்லாதவராக இருந்தார். இஸ்லாத்து இஸ்லாமியர்கள் கையில் அந்த நாடு வருவதற்கு முன்னாடி ரசுல்லா காலத்தில் என்னவா இருந்துச்சுன்னா, முகௌக்கிஸ் என்பவருடைய ஆட்சியில் தான் எகிப்துலாம் இருந்துச்சு, இஸ்கந்தரியாவெலாம் இருந்துச்சு. அவர் என்ன செஞ்சாருன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கண்ணாடி, ஒரு சீப்பு, அந்த சுருமா போடக்கூடிய கண்மை தீட்டக்கூடிய அந்த குடுவை, அதெல்லாம் என்ன செஞ்சாருன்னு கேட்டால் ரசூல்லாவுக்கு அன்பளிப்பாக கொடுத்து விட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி தபரானுடைய அவுசத்தில் இருக்கிறது. இது அறிவிப்பாளர்லாம் கரெக்டாக இருக்கிறாங்க. அப்போ ரசூல்லா இணைஞ்சிருக்கிறாங்க, முகௌக்கிஸ் என்பவர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறாங்க. அதே முகௌக்கிஸ் என்பவரை என்ன செய்கிறாருன்னு கேட்டால் ரசூல்லாவுக்கு வந்து இரண்டு அடிமை பெண்களை கொடுத்து விட்றாரு. ஒரு அடிமை பெண்ணை ரசூல்லா வந்து ஹசானுக்கு கொடுத்துட்டாங்க. இன்னொரு அடிமை பெண்ணு தான் மாரியால் கிபித்தியாங்கிறோம்ல, ரசூல்லாவுக்கு வந்து பிறகு கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இப்ராஹிம்லாம் பிறந்துச்சுல, அந்த அவங்கள கொடுத்து விட்டது யாருன்னு கேட்டால் அந்த முகௌக்கிஸுங்கிற மன்னர் தான் கொடுத்து அனுப்புனார். அன்பளிப்பாக கொடுத்தார், ஒரு அடிமை அன்பளிப்பாக கொடுக்குறார். இந்த செய்தி வந்து பஸார்லையும் தப்ரானியுடைய அவுசத்துலையும் இருக்கிறது. இது ஆதாரப்பூர்வமான பஸாரோட அறிவிப்பாளர்கள்லாம் நம்பகமான ஆட்களாக இருக்கிறாங்க. அப்போ வந்து அடிமை பண்ண வாங்கியிருக்கிறாங்க, சீப்பு வாங்கியிருக்கிறாங்க, பல பொருள்களை வாங்கியிருக்கிறாங்க, க வெள்ளை கோவர்களை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்லாம் வருது. அதே மாதிரி வந்து தூ எசின் தூ எசின்கிற ஏரியாவில் இருந்த ஒரு அரசர், பேர் சொல்லப்படலை. தூ எசின்கிறது ஒரு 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 பகுதி, ஒரு சின்ன நாடு. அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு அரசர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஒரு செட்டு உடைய, செட்டுன்னு சொன்னால் ஒரு மேலாடை ஒரு கீழாடை, அதுக்கு பேர் ஒரு செட்டு, ஹுல்லத்தும்பாங்க. அதை கொடுத்து விட்றாரு. அது எவ்வளோ விலை உள்ளதுன்னு கேட்டால் முப்பத்தி மூணு ஒட்டக மதிப்புள்ளது அது. அந்த ட்ரெஸ்ஸு வந்து பயங்கரமான வேலைப்பாடோடும் உயர்ந்த துணியிலையும் தயாரிக்கப்பட்ட ட்ரெஸ்ஸு வந்து எவ்வளோ மதிப்புள்ளது என்று கேட்டால் உஸ்துரியத்து பே சலாசத்தி மசலாசீன பைரன், முப்பத்தி மூணு ஒட்டகங்கள் கொடுத்து விலைக்கு வாங்கப்பட்டது. அந்த அந்த ட்ரெஸ்ஸை வாங்குறதா இருந்தால் முப்பத்தி மூணு ஒட்டகம் கொடுக்கணும்னா எவ்வளோ பல லட்சங்கள் உள்ள மதிப்புன்னு பாருங்கள். அந்த மாதிரி ஒன்றில் ஒரு ஆடையை வந்து தூ யசின்கிற மன்னர் வந்து கொடுத்து விட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஒரு முறை அணிந்தார்கள். அதுக்கு பிறகு யாருக்கும் கொடுத்துட்டாங்க போல இருக்கு. ஒரு முறை அணிந்தார்கள், லபிசாக மர்ரத்தன், ஒரு தடவை அதை அணிந்தார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கிறது. இது ஹாக்கிமில் வருகிறது. இதுவும் சரியான ஹதீஸாக இருக்கிறது. அப்போ இது இது அது மாத்திரம் இல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுனைன் போருக்கு போகிறாங்கல்ல, அதாவது ஹுனைன் போர்னால் முதல்ல மக்காவை வெற்றி கொள்வதற்கு போகிறாங்க. மக்காவுல போர் இல்லாமல் ரத்தம் சிந்தாமல் மக்கா வெற்றி கொண்டுட்ட பிறகு அங்கிருந்தே ஹுனைனுக்கு கிளம்புறாங்க. ஹுனைனில் அந்த ஹவாசிங்கிற கோத்திரத்தார் ரொம்ப அநியாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்க தாக்குறதுக்கு தெ திட்டம் போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே நம்ம எதிர்கொள்ள போவோம்னு ரசூல்லா என்ன செய்கிறாங்க, மக்காவில் இருந்தே படை திரட்டிக்கிட்டு அவங்க கூட வந்த ஆட்களோட மக்காவில் உள்ள ஆட்களையும் திரட்டிக்கிட்டு போகிறாங்க. அப்படி போகும் பொழுது அதில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், சஃப்வான் இப்னு உமையான்னு மக்காவில் இருக்கிறார். அவர் முஸ்லீம் இல்லை, அந்த ஊரில் முக்கியமான பிரமுகராக இருக்கிறார். அப்போ சஃபியான் சஃபியான் இப்னு அது மா மக்காவில் தான் ஆட்சி கைப்பற்றிக்கிட்டாங்கல்ல, மற்ற எல்லாத்துக்கும் மன்னிப்பு கொடுத்துட்டாங்கல்ல. அப்போ சஃப்வான் இப்னு உமையாவுக்கு ஆள் அனுப்பி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நாங்கள் யுத்தத்துக்கு போக வேண்டி இருக்கிறது, ஆயுதங்கள் பற்றாக்குறை இருக்கிறது. இவர் ஒரு ஆயுதங்கள் வைத்திருந்த ஒரு ஆயுத குழு தலைவர் இவர். யார்? சஃப்வான்கிற ஒரு ஆள் வந்து கத்தி அருவா கப்பட்டவனா இவர்கிட்ட வந்து வாங்கிக்கிறாங்க எல்லாரும். அந்த மாதிரி ஒரு ஆயுத குழுவுடைய தலைவர் அவர் இருந்த காரணத்தினால அவர்கிட்ட என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவர்கிட்ட ஆயுதங்களை எல்லாம் ஒரு இரவலை தாங்க, ஹுனைன் யுத்தத்தை முடிச்சுட்டு வந்து உங்களுக்கு திருப்பி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சஃப்வான் கேட்குறாரு, அது தவ்வான் நம் கருகன், நீங்கள் வந்து ஜனாதிபதிங்கிற வகையில் கட்டாயப்படுத்தி கேட்குறீங்களா அல்லது அன்போடு கேட்குறீங்களான்னு கேட்குறாரு. மிரட்டி கேட்குறீங்களா சும்மா கேட்குறீங்களா கேட்குறாரு. அப்போ ரசூல்லா சொல்லுவாங்க, பல் தவ்வான், இல்லை அன்பளிப்பை மிரட்டவனா இல்லை, கொடுத்தா கொடு, கொடுக்காட்டி போ, கட்டாயப்படுத்திலாம் கேட்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன செஞ்சாங்கன்னா அவர் கொடுத்தார், ஆயுதங்கள் கருவிகள் எல்லாத்தையும் என்ன செஞ்சார், கொடுத்தார். கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த ஹுனைன் போரில் ரசூல்லாவோட சேர்ந்து இவர் யுத்தம் செய்கிறார். இவர் காஃபிராக இருந்துக்கிட்ட இவர் காஃபிராக இருந்து கொண்டே ரசூல்லாவோட சேர்ந்து ஹுனைன் போரில் சும்மா ஹரஜ சஃப்வானுமா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓஹோ காஃபிருன், அவர் காஃபிராக இருக்கும் நிலையில் சஃப்வான் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் புறப்பட்டு வந்து இப்போ ஷஹீத ஹுனைனன், ஹுனைனு தாயிஃப் இதிலெல்லாம் கலந்து கொண்டார்னு வருது. ஓஹோ காஃபிருன், தாயிஃப் யுத்தத்தில் கலந்து கொண்டார், அவர் காஃபிராக இருந்தார். ஹுனைனில் கலந்து கொண்டார், காஃபிராக இருந்தார். அதுக்கப்புறம் கடைசியாக இஸ்லாத்துக்கு வந்தாருன்னு வைங்களேன், அது ஒரு விஷயம். அப்போ ஆரம்பத்தில் வந்து ஒரு காஃபிராக இருக்கும் நேரத்தில் வந்து அவரிடமிருந்து ஆயுதங்களை வாங்கியிருக்கிறாங்க, போர்க்களத்தில் அவரே பயன்படுத்தியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது முஸ்லீம் அல்லாதவங்கள்ட்ட எதுவும் வாங்கக்கூடாதுங்கிற வகையில் நபியுடைய எந்த ஒரு வழிமுறை இருக்கவே இல்லை, எந்த ஒரு வழிமுறை இருக்கவே இல்லை. அப்படிங்கிறதுனால தான் காஃபிரானவர்கள் கொடுத்த எல்லாத்தையுமே வாங்கியிருக்கிறாங்க. நீ எப்படிப்பா நீ காஃபிர் எனக்கு தர்றேன்னு கேட்கறது மட்டும் இல்லாமல் வழியை வேறு கேட்டு வாங்குறாங்க, நீ ஆயுதத்தெல்லாம் கொடுத்து உதவு அப்படின்னு கேட்டு வர வாங்குறாங்க. அதனால இதையெல்லாம் வைத்து தான் அதுக்கு வரணும். இவ்வளவு ஹதீஸுகள் ஆதாரம் இருக்கும்போது அந்த ஹதீஸ் வந்து இப்போ வந்து கருத்து அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அது தனித்து விடப்பட்ட செய்தியாக இருக்குது. அறிவிப்பாளர் கரெக்டாக இருக்கலாம். இப்படி ரசூல்லா தடுத்தாங்கன்னு சொன்னால் மூட்டு செஞ்சுருப்பாங்களா? அப்போ அந்த தடுத்த செய்தி வந்து டவுட்டுக்குரியதாக மாறிடுது. அறிவிப்பாளர் கரெக்டாக இருந்தாலும் சரி, திருமதியில் வரக்கூடியது வந்து அது சந்தேகத்துக்குரிய செய்தி, அது வந்து அப்படி ரசூல்லா தடுத்திருக்க வாய்ப்பே கிடையாது அதனால் வந்து நீ இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறியா, அப்போ தான் உன்கிட்ட வாங்குவேன் அப்படின்னு சொன்ன மாதிரி வருதுல்ல. அந்த ஹதீஸ் வந்து இந்த ஹதீஸெல்லாம் போடுறவங்க வந்து கீழே ஒரு நோட்டோடு போடணும். மொழிபெயர்ப்பு போடுறவங்க என்ன செய்யணும், இந்த ஹதீஸ் இருந்தாலும் அந்த அன்பளிப்புகள் ரசூல்லா பெற்றார்கள் என்ப ஹதீஸ் தான் அதிகமாக இருக்கிற காரணத்தினால இது ஏற்புடையது இல்லைன்னு சேர்த்து போடணும். இன்னும் சொல்ல போனால் இதை வந்து பல் பல் சமய மக்கள் வாழக்கூடிய ஒரு நாட்டில் இந்த ஹதீஸுகளை மொழிபெயர்த்து போடும் பொழுது இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கிற அடிப்படையில் போட்டிங்கன்னா பார்க்குறவங்களாம் என்ன செய்வான், ஓ இவ்வளவு வஞ்சம் பிடிச்சவங்களா இருக்கிறாங்க, நம்ம டீ கொடுத்தா கூட வாங்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க, நம்ம அன்பளிப்பாக கொடுக்கக்கூடாதுங்கிறாங்க, அப்படி இப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்க, ஒரு கருத்தை விளங்குவாங்கன்னு சொன்னால் அப்போ நீங்கள் என்ன செய்யணும், அந்த க அந்த ஹதீஸை ஒன்றும் போடாமல் இருக்கணும். போடுறதா இருந்தால் நோட்ஸோடு தான் போடணும். இதை மட்டும் போடாமல் நான் சொன்ன அந்த செய்திகள்லாம் இப்படியெல்லாம் பல சந்தர்ப்பங்களில் வாங்கியிருக்கிற காரணத்தினால் இது வந்து ரசூல்லா அன்பளிப்பை தடுத்தார்கள் என்பது வந்து சந்தேகத்துக்குரிய செய்தி. இப்படி நபிகள் சொல்லியிருப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி, இல்லை வாய்ப்பே இல்லை என்று தான் அது விளக்கத்தோடு சொல்லியிருக்கணும். அதனால் முஸ்லீம் அல்லாதவங்கள்ட்ட அன்பளிப்பு வாங்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய இந்த செய்தி ஏற்கத்தக்க செய்தி இல்லை. ஏன்னு கேட்டால் அது ஹதீஸுடைய உசூல்லே இது வந்துடும். ஹசீர் உசூல்லையே அதிகமான கருத்துடைய அதிகமான ஆட்கள் அறிவிக்கிற ஹதீஸுகள் வந்து ஒன்றை கூடும் என்று சொல்லி ஒரே ஒருவர் அறிவிக்கிற ஹதீஸ் ஒன்று அது கூடாது என்று சொல்லுமையானால் அந்த கூடாது என்று சொன்னது சாது, தள்ளிடணும்னு வச்சிருக்கிறாங்க. ஹதீஸ்களை உசூல்லே வந்தது தான், கருத்து அடிப்படையில் இது சாது. சனது அந்த அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரே அறிவிப்பாளரை கொண்டு வரணும், அப்படி வந்தால் சாதுல வராது. ஆனால் கருத்து அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இப்னு மசூதுடைய ஹதீஸ் சொல்லுவோம்ல, இப்னு மசூது கையை ஒரு தடவை தான் உயர்த்துவார், நாலு தடவை உயர்த்த மாட்டார். அது சரியான ஹதீஸ் தான். ஆனாலும் அது அறிஞர்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் ஐம்பதுக்கு மேற்பட்ட சகாபாக்கள் அறிவிக்கிற ஹதீஸ்களில் வந்து நாலு முறை கை உயர்த்து ருக்குவுக்கு உயர்த்துவார்கள், ருக்குல எந்திரிச்சவனை உயர்த்துவார்கள், ரெண்டாயிரம் காத்துல எந்திரிச்சவனை கையை உயர்த்துவார்கள்னு வரும் பொழுது இப்னு உமர் மா இப்னு மசூத் மட்டும் என்ன செய்வார்னு கேட்டால் தொழுது காட்டுவார். தொழுது காட்டிட்டு சொல்லுவார், நான் ரசூல்லா தொழுதபடி தொழ போகிறேன் சொல்லுவார். முதல்ல கையை உயர்த்துவார், அவ்வளவுதான். அதுக்கு பிந்தி எந்த சந்தர்ப்பத்திலும் கையை உயர்த்த மாட்டார்னு ஒரு ஹதீஸ் இருக்குது. ரசூல்லா செஞ்ச மாதிரி தான் செய்கிறேன்னு அதை சொல்கிறார். அந்த வகையில் அது ஹதீஸ் ஆகிடுது. ஆனாலும் இந்த ஹதீஸை அறிஞர்கள் ஹதீஸ்களை ஏற்றுக்கிற மாட்டாங்க. அறிவிப்பாளர் கரெக்டாக இருக்கலாம்ப்பா, ஆனால் அதுக்கு மாற்றமாக ஐம்பது பேர் சொல்கிறாங்களே, மூணு பேர் நாலு பேர், நான் ஐம்பது சகாபாக்கள் வந்து நாலு தடவை ரசூல்லா கையை உயர்த்துவார்னு அறிவித்திருக்கும் பொழுது இப்னு மசூத் சொல்லக்கூடியது வந்து அதுக்கு மாற்றமாக இருக்குது என்ற காரணத்தினால் அதை தள்ளி வைக்கணும், அதை ஏற்றுக்கிற கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதே கேட்டகிரி தான் இதுவும். இவ்வளோ ஹதீஸில் வந்து ரசூல் அன்பளிப்பை வாங்கினார்கள் என்பதற்கு ஆதாரம் இருக்கும் பொழுது அதுக்கு மாற்றமாக என்ன செய்கிறது, அன்பளிப்பை பெறக்கூடாது. என்ன சொல்ல போனாங்க, காஃபியர்களுடைய எதையும் பெறக்கூடாதுன்னு உண்மையாக இருந்தால் அப்போ ஜிசியா வாங்கலாமா? ஜிசியா அவன்கிட்ட தானே வாங்குவோம். கனிமத்து மட்டும் கூடுமா? கனிமத்து போர்க்கெல்லாம் விட்டுட்டு போகிற சொத்தெல்லாம் எடுத்துக்கிறோமே அவங்களுடைய அது இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். முஸ்லீம் அல்லாஹருடைய அன்பளிப்பை வாங்கக்கூடாதுன்ற விஷயம் வந்து அது க கடுகளவு கூட இஸ்லாத்தின் கருத்தாக இருக்க முடியாது. அப்படிங்கிறதுனால இந்த திருமதியில் வர்ற ஹதீஸ் வந்து நிராகரிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸ் தான்.